மக்கள் குறைந்த விலையில் மருந்துகள் வாங்குவதை உறுதி செய்ய முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சுதந்திர தின உரையில் அறிவித்துள்ளார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை புனித ஜார்ஜ் கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் உரை நிகழ்த்தினார். அப்போது தமது அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு பணிகளையும் செயல்படுத்தி வரும் வளர்ச்சி திட்டங்களையும் அவர் விவரித்தார்.
இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதால் இவர்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுகின்றன.
கள ஆய்வுகள் மற்றும் மக்களிடம் இருந்து பெறப்படும் கருத்துகளின் அடிப்படையில் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் நடுத்தர குடும்பத்தினர் நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் வழங்குவதற்காக முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டம் வரும் பொங்கல் நாள் முதல் செயல்படுத்தப்படும் என ஸ்டாலின் அறிவித்தார்.
இதற்கு தீர்வாக பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் இவர்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும். வரும் பொங்கல் திருநாள் முதல் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நடுத்தர குடும்பங்கள் தங்களுக்கு தேவையான மருந்துகளை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியுள்ளது. நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு தொடர்ந்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதால் இவர்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுகின்றன. இதற்கு தீர்வாக பொது பெயர் வகை ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் இவர்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் முதல்வர் மருந்தகம் என்ற புதிய திட்டத்தை இந்த அரசு செயல்படுத்தும். வரும் பொங்கல் திருநாள் முதல் செயல்படுத்த உள்ள இந்த திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படும்.
நாட்டிற்காக பணியாற்றி ஓய்வு பெற்ற முன்னாள் படை வீரர்களின் பாதுகாப்பான வாழ்வாதாரத்தை உறுதி செய்திட முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். அதன்படி முன்னாள் படை வீரர்கள் தொழில் தொடங்க முப்பது சதவீத மானியத்திலும் மூன்று சதவீத வட்டி மானியத்திலும் ஒரு கோடி ரூபாய் வரை வங்கிகள் மூலம் கடன் பெற வழிவகை செய்யப்படும் என ஸ்டாலின் அறிவித்தார். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நானூறு பேர் பயன்பெறும் வகையில் நானூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு நூற்றி இருபது கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்படும். விடுதலை போராட்ட தியாகிகளின் ஓய்வூதியம் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தோராயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும். தியாகிகள் குடும்பத்தினருக்கான ஓய்வூதியம் பதினோராயிரத்திலிருந்து பதினோராயிரத்து ஐநூறு ரூபாயாக அதிகரிக்கப்படும். வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், ராமநாதபுரம் மன்னர் விஜய ரகுநாத சேதுபதி, வ உ சிதம்பரனார் ஆகியோரின் வழித்தோன்றல்களுக்கான ஓய்வூதியம் பத்தாயிரத்திலிருந்து பத்தாயிரத்து ஐநூறு ரூபாயாக அதிகரிக்கப்படும் எனவும் ஸ்டாலின் அறிவித்தார். மேலும் தமிழகத்தில் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி போன்ற பகுதிகளில் பெருமழை காலங்களில் ஏற்படக்கூடிய இயற்கை இடர்பாடுகள் குறித்து அறிவியல் பூர்வ ஆய்வு நடத்திட வல்லுநர் குழு அமைக்கப்படும் எனவும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
மற்றும் வால்பாறை மலைப்பகுதி, கொடைக்கானல் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், ஏற்காடு மற்றும் ஏலகிரியை உள்ளடக்கிய மலைப்பகுதிகள் என மலை நில பகுதிகள் அதிகம் உள்ளன. அங்கு பெரு மழை காலங்களில் ஏற்படக்கூடிய இயற்கை இடர்பாடுகள் குறித்து முறையாக ஆய்வு செய்ய தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. வனத்துறை, புவிசார் அறிவியல் துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை உள்ளிட்ட பல்துறை வல்லுநர்களை கொண்ட ஒரு குழுவால் அறிவியல் அடிப்படையிலான ஒரு விரிவான ஆய்வு மாநில பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக இந்த பகுதிகளில் மேற்கொள்ளப்படும்.
மக்கள் எந்தவித இன்னல்களும் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் தாம் பணியாற்றி வருவதாக கூறிய ஸ்டாலின், திமுகவுக்கு தொடர் வெற்றிகளை அளித்து வரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தலை வணங்குவதாகவும் தெரிவித்தார். சுதந்திர தின விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.